அஜித்தோட விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் பண்றதா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் என்ன ரீசன் அப்படின்ட்டு தெரியல, படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகல அப்படின்ட்டு ஒரு அபிஷியல் அப்டேட் பாத்தீங்கன்னா 2 நாளைக்கு முன்னாடி கொடுத்தாங்க. இந்த நியூஸை வச்சு தளபதி சம்பந்தமா ஒரு விஷயம் இப்போ சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சோ அது என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட இன்ஸ்டா ஐடி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம ஃபாலோ பண்ணி அங்கேயும் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே, அஜித் ரசிகர்கள் பயங்கர சோகத்துல இருப்பாங்க. அவங்கள நினைக்கும் போது நமக்கே கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. பட் தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு தெரியல, விடாமுயற்சி படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகாது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல விடாமுயற்சி படத்தை வச்சு தளபதி சம்பந்தமா ஒரு விஷயம் இப்ப சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. அதாவது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சொன்ன தேதியில படத்தை தளபதி ரிலீஸ் பண்ணிருவாரு, ரசிகர்களுக்கு கொடுத்த வாக்க காப்பாத்திருவாரு. சோ ஒரு சினிமா துறையிலே தன்னோட ரசிகர்களை ஏமாத்த கூடாது அப்படின்ட்டு தளபதி நினைக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் முதலமைச்சர் ஆனாரு அப்படின்னா கண்டிப்பா தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்த மாட்டாரு அப்படின்ட்டு இப்ப ஒரு விஷயத்தை தளபதி ரசிகர்களும் தொண்டர்களும் சோசியல் மீடியால ட்ரெண்டிங்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க. தளபதி ரசிகர்கள் சொல்றதை 100% ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா என்னைக்குமே ரசிகர்களை தளபதி ஏமாத்துனது கிடையாது. சொன்ன தேதியில படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாரு. அந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு உண்மையா இருந்திருக்காரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்களையும் தளபதி ஏமாத்த மாட்டாரு. அஜித் ரசிகர்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஆறுதல் சொல்றதை தவிர வேற ஒன்னும் பண்ண முடியாது. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத ஷேர் பண்ணுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.